வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு நல்ல நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம். என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு மூன்று இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேட்டு எல்லா டைமிங்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த நல்ல நாளில் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு சிக்னிஃபிகேட்டர் செய்தி இருக்கிறாங்க, அதுவும் இவர்கள் தான் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இந்த நல்ல நாளில் அவங்க சொல்ல இருக்கிறாங்க. இவர்களை நம்ம பிறகு பார்ப்போம், அதனால அவசரப்பட்டு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. ஆ இங்க இவங்க என்ன சொல்றாங்க, என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த நல்ல நாளில் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அந்த நேர்மறையான ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன், இந்த நல்ல நாளில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். என்ன அந்த ஆசீர்வாதம்? குரூப் ஒன் சரி பார்க்கலாங்க. குரூப் ஒன் உங்களுக்கு அந்த முதல் செய்தி, வாவ், இந்த நல்ல நாளில் உங்களுக்கு ஆசீர்வாதம் டென் ஆஃப் கப்ஸ். இந்த நல்ல நாள்ல எல்லாரும் ஒன்னா கூட போறீங்க போல இருக்கு. குடும்பங்கள் அனைவரும் ஒன்னா சேர்றது, ஆ ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம், தெய்வீக காலம் தாங்க. நல்ல நாள் அதுவுமா தெய்வீக செய்தியை உங்களுக்கு முதல் செய்தியா கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். அதோடு இந்த டென் ஆஃப் கப்ஸ் வந்து குடும்ப செய்தி அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு இங்க அப்படிதான் சொல்றாங்க செய்தி. அப்ப குடும்பத்துல உங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் ஏதாவது மனக்கசப்புகள் இருந்ததுன்னா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, இல்ல மன்னிச்சுட்டு அவங்க கிட்ட போய் சாதாரணமா போய் பேசுறது, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு மன்னிச்சு அவங்களோட ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பதே சிறப்பு அப்படிங்கிறத முதல் செய்தி கொடுத்துருக்குறாங்க group one. Six of Pentacles, அதே தான். இந்த நல்ல நாளில் என்ன ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு அப்படின்னா, ஒரு ஏதாவது புண்ணிய தர்மங்கள் பண்ணுங்க. கோயில் குளத்துக்கு போகும் பொழுதே அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து நீங்க ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, பழங்கள் வாங்கி கொடுக்கறது, காசு போடுறதுக்கு பதிலாக நீங்க பொருள்கள் வாங்கி கொடுக்கறது இன்னும் சிறப்பு. குரூப் ஒன் அந்த மாதிரியான அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. சாப்பாடு, பொருள்கள், துணி, அன்னதானங்கள் போடுறது ரொம்ப நல்லதுங்க. உங்ககிட்ட வந்து பசு மாடு இந்த மாதிரி அவங்களும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஏதாவது சாப்பாடு கொடுக்கறது இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆசீர்வாதமாகவே அமையுது. நீங்க செஞ்ச பிரசாதத்தை கூட உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கூட நீங்க பகிர்ந்துக்கிறதும் அது ஒரு நல்ல நன்மையை தரக்கூடியதாக இங்க சொல்லப்படுது. குறிப்பிட்டவர்களுக்கு நீங்க ஏதோ அன்னைக்கு ஏதோ ஒரு டொனேஷன் செய்யணும்னு விருப்பப்படுறீங்க போல இருக்கு. அந்த டொனேஷன் இந்த நல்ல நாள்ல இன்னைக்கு நீங்க செய்யறது மிகவும் சிறப்பாகவே நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம் குரூப் ஒன். இந்த நல்ல நாளில் என்ன அந்த ஆசீர்வாதம் என்ன குரூப் ஒன்? சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ்க்கு பிறகு நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அதே தாங்க, இந்த நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏதேனும் தடைப்பட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து பணம் ரீதியாக அல்லது ஏதாவது பொருள் ரீதியாகவும் இருந்தாலும் கூட இப்பொழுது ஆஹ் இந்த மாதிரி நன்மை செய்யறதுனால உங்களுக்கு தடைப்பட்டிருந்த விஷயம் இப்பொழுது கைகூடி வருகிறது. நீங்களே சுயமாக ரொம்ப நாளாக ஆஹ் கஷ்டப்பட்டுக்கிட்டு சுயமாக செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்பொழுது அதுக்கு உண்டான லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. குறிப்பிட்டவர்கள் ஒரு அங்கீகாரத்தையும் நீங்க பார்க்க போறீங்க, உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ்னு சொல்லும் பொழுதும் சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ்னு சொல்லும் பொழுதும் கைக்கு ஏதேனும் ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. சம்பள உயர்வாக இருக்கலாம், அல்லது பணம் சம்பந்தமான பரிசாக இருக்கலாம், அல்லது ஏதாவது சம் போனஸ் உங்களுக்கு கிடைக்கிறதாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கடைசி ஒரு செய்தி சொல்றாங்க குரூப் ஒன். குறிப்பிட்டவர்கள் இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு பிடித்த ஏதோ ஒரு பொருளை பணம் கொடுத்து வாங்க போறீங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஆமாங்க, எனக்கிட்ட பணம் இருக்கு, நான் வந்து பணத்தை கொடுத்து எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை தாங்க நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேன். அது எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு ஆசை, அல்லது எனக்கு ஒரு நினைவு வந்தது, நான் இதை வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்த கூட நீங்க வாங்கி தான் நீங்க அன்னைக்கு வாங்க போறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அற்புதமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குறாங்க குரூப் ஒன். கடைசியாக குரூப் ஒன்றுக்கு இந்த ஆரக்கிள் ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல நாளில் குரூப் ஒன்றுக்கு அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. என்ன அந்த ஆரக்கிள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். குரூப் ஒன் மூட்ஸ், அதே தாங்க. மூட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மூடு இருக்கும். ஆஹ் எப்பொழுதுமே எல்லாரையும் வந்து வரவேற்கிறது, அவர்களுக்கு தேவையானதை நீங்க வந்து உபசரிக்கிறது, ஆஹ் அந்த மாதிரியான ஒரு விஷயம். அவ்வப்போது ஏதாவது கொஞ்சம் டல்லாயிருவீங்க போல இருக்கு, டயர்டா இருக்கு, காலையில நான் எழுந்தனே, ஐயோ தூக்கம் வருது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களாக இருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் சரி, சோர்வாக இருந்தாலும் அதை நீங்க அழகாகவே சமப்படுத்திப்பீங்க, சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிறதான் இங்க கொடுத்துருக்குறாங்க குரூப் ஒன். கடைசியாக இவங்க என்ன சொல்ல வராங்க அந்த ஆசீர்வாதம் அற்புதமான செய்தி அப்படிங்கிறத பார்த்துடலாம். குரூப் ஒன் உங்களுக்கு வந்திருக்கிறது பெலிகன். இவங்க தான் அந்த pelican. Choose to follow the path of forgiveness and raise your vibration. கடவுளே, இப்பதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், குடும்பத்துல உங்களுக்கு நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வராங்க, சொந்தக்காரங்களாம் இந்த நல்ல நாள்ல வீட்டுக்கு நீங்க கூப்பிடுறீங்க, வராங்க அப்படின்னு சொல்லணும். சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். அவர்களை அனைவரையும் மன்னிச்சிருங்க. இந்த நல்ல நாள் வந்து இன்னைக்கு வந்து நீங்க பார்க்கும் பொழுது இது விநாயகர் சதுர்த்தியாக இருக்கும்.
விநாயகரே வந்து வினையை தீர்க்கக்கூடியவர். எந்த சங்கடத்தையும் எந்த ஒரு தடைப்பட்டு இருந்த விஷயத்தையும் எந்த ஒரு கசப்பான நிகழ்வுகளையும் வந்து தடை செய்யக்கூடியவர். எல்லாத்தையும் விலக்கி தூக்கி போட்டுருவார் அவரு. ஆஹ் அந்த மாதிரி தான். அதனால என்ன மனசுக்குள்ள என்ன வருத்தங்களோ கசப்புகளோ இருந்தாலும் அதெல்லாம் மன்னிச்சிரு. உன்னுடைய அற்புதமான நேர்மறையான அந்த அதிர்வுகளை மேல் நோக்கி கொண்டு வா அப்படிங்கிறத தான் இந்த நல்ல நாள் நல்ல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு குரூப் ஒன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த நல்ல நாளில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க தான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு சொல்ல இருக்கிறாங்க. நம்ம கடைசியாக பிறகு பார்ப்போம். அதனால அவசரப்பட்டு வேகமா வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. வேறு என்ன ஆசீர்வாதங்கள், அந்த ஆசீர்வாதங்களை பத்தி இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த நல்ல நாளில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். என்ன அந்த நேர்மறையான ஆசீர்வாதம், அந்த அற்புதமான ஆசீர்வாதம் குரூப் இரண்டுக்கு என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. குரூப் டூ உங்களுக்கு முதல் செய்தி த்ரீ ஆஃப் வான்ஸ். அதே தான், நல்ல ஒரு பயணம் போல இருக்கு. இந்த நல்ல நாள்ல ஏதோ ஒரு பயணம் ஒன்று நடைபெற இருக்கு. ஆனா ரொம்ப நேர்மறையான ஒரு பயணமாக இருக்கு. இந்த பயணம் வந்து நேர்மறை மட்டும் இல்லைங்க, மனசுக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கக்கூடியது. நான் ரொம்ப நாளா வந்து என் பெரியப்பாவை பார்த்ததில்ல, நான் ரொம்ப நாளா என் சித்தப்பா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேன், அந்த மாதிரி ரொம்ப நாளா வந்து என்னுடைய தோழியோ தோழன் வீட்டுக்கோ நான் போனதில்லை. ஸோ இந்த பயணம் வந்து ஒரு நல்ல ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. நீங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு போறது, அங்க அவங்கள உங்களை பார்த்துட்டு சந்தோஷப்படுறது, ஏதோ ஒரு நேர்மறையான ஒரு விஷயமும் அன்னைக்கு உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. த்ரீ ஆஃப் வான்ஸ். சரிங்க, நாளைக்கு குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் என்னன்னு தெரியலங்க, அவங்க அந்த செய்தி உங்களுக்கு சொல்றாங்க, அதை நான் உங்களுக்கு டெலிவர் பண்றேன். நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அது வந்து ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது நட்பாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களோடு இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட இருந்து நல்ல செய்தியாக இருக்கலாம், பெற்றோர்களிடம் இருந்த நல்ல செய்தியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கூட உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க குரூப் டூ. இரண்டாவது செய்தியும் பார்த்துருவோம். ஸ்ட்ரென்த். நீங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. இந்த நல்ல நாள் அன்னைக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கிறீங்க. ஐயோ, நீங்களே வந்து காலையில எழுந்தோடனே சொல்லிப்பீங்க போல இருக்கு, இன்னைக்கு நான் யாருக்கிட்டையும் வந்து கத்தக்கூடாது, யாரையும் திட்டிடக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது, பொறுமையா இருக்கணும், எது இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிடுவோம், அமைதியாயிருவோம் அப்படிங்கிறது, அதோட ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க குரூப் டூ.
கடைசியாக நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் டூ என்ன சொல்றாங்க பார்க்கலாம். நல்ல நாளில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம். எயிட் ஆஃப் கப்ஸ். கண்டிப்பாக குரூப் டூ குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு பயணம் இருக்குன்னு நம்ம சொன்னோம். நிறைய பேர் குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க காலையிலேயே கோயிலுக்கு போடுறது அல்லது சாயந்தரத்துல கோயிலுக்கு போறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்க சொல்றாங்க. இன்னும் குறிப்பிட்டவர்கள் நாளையிலிருந்து நீங்க ஏதோ ஒரு யாத்திரையை தேர்ந்தெடுத்து நீங்க பயணம் இருக்க போறீங்க. திருவண்ணாமலை யாத்திரை எடுக்கிறது, முருகன் கோயில்களுக்கு யாத்திரை பண்றதுன்னா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, நாளைக்கு விநாயகர் வந்து நமக்கு வந்து வினைகளை தீர்க்கக்கூடியவர், நம்மளோட சங்கடங்கள் நம்மளுக்கு என்ன தடைப்பட்டு இருந்தாலும் அதெல்லாம் விலக்கி தூக்கி போடுறவர் தான் விநாயகர் அப்படின்னு நினைச்சிட்டு நாளைக்கு இந்த பரிகாரங்கள் இந்த கோயில் ஸ்தலங்களுக்கு போடுறது போக போறீங்க அப்படிங்கிறது கூட குறிப்பிட்டவர்கள் ஆரம்பிப்பீங்க. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு இந்த மாதிரியான யோசனைகள் உங்க மனசுல தோன்றி மறையும். நம்ம ஏன் இந்த மாதிரி மூணு நாளைக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடாது, ஒரு வேண்டுதலாக இருக்கக்கூடாது. அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் நாளைக்கு தான் ஏதாவது நீங்க நினைச்சிருந்த பரிகாரங்களை கூட நாளைக்கு செய்து முடிப்பீங்க, அது வெற்றிகரமாக முடிப்பீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான செய்தியை தான் குரூப் இரண்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் நல்ல நாள், நல்ல ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆரக்கல் செய்திகள் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களே வந்திருக்கிறாங்கங்க, பார்க்கலாம். குரூப் டூ அவங்க வந்திருக்கிறது ஹீலிங். அதே தாங்க ஹீலிங்னு சொல்லும் பொழுது நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, ஏதாவது ஒரு வேண்டுதல் ஒன்று நடைபெறுது, அந்த வேண்டுதலே உங்களுடைய மனசுக்கு ரொம்ப இதத்தை எப்படி சொல்றது, ரொம்ப இதமாக இருக்கிறது, குணமடைந்து வர்றது, ஏதோ ஒரு வேண்டுதல் தான். ஏன்னா க விநாயகர் வந்து வினையை தீர்ப்பவர், நோய்களை தீர்க்கக்கூடியவர். ஸோ ஹீலிங், ஏதேனும் மனதளவில் ஏதாவது மன உளைச்சல், மன வேதனைகள், சங்கடங்கள் இதெல்லாம் இருந்தாலும் நல்லா வேண்டிக்கங்க. நாளைக்கு கோயிலுக்கு போங்க, நாலு பேருக்கு நல்லதையும் செய்யுங்க. பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக பொருள்கள் வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது கூட உங்களுடைய மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதிங்க, ஏதோ ஒரு நிம்மதி கண்டிப்பாக குரூப் டூக்கு நாளைக்கு உங்களால் அது உணர முடியும். அதாவது இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பீங்க, இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நீங்கள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு நிம்மதியை நீங்கள் இன்றைக்கு உணர்வீர்கள். கடைசியாக இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்திருக்கிறது ரேன். ரேன் அப்படிங்கிறது இந்த அழகான இந்த பறவை. Be bold and confident, use all of your resources to create your dreams. தைரியமாக நம்பிக்கையோடு இருங்க. உன்கிட்ட இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த இங்கே தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்க போறீங்க, இந்த வீடியோ பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருப்பீங்க. அந்த கான்ஃபிடென்ட் எல்லாம் வச்சு உன்னுடைய கனவு உலகத்தையோ உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய முயற்சிகளை இன்றைக்கு நீங்க எடுங்க குரூப் டூ. இதுவே ஒரு அற்புதமான நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறாரு விநாயகர். அற்புதமான ஒரு நல்ல ஆசீர்வாதம் உங்களுக்கு. வாழ்த்துக்கள் குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. இது Govin Blue Tarot குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்கள். இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இந்த நல்ல நாளில் என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் த்ரீ, இங்க அந்த அற்புதமான ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிறகு பார்ப்போம். அதனால தயவு செய்து அவசரப்பட்டு வீடியோவை வேகமா ஃபார்வர்ட் பண்ணி பாத்துறாதீங்க. டெரோ மூலியமாக அந்த ஆசீர்வாதத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புறாங்க, என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் த்ரீ, குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இன்னைக்கு ஒரு அற்புதமான மங்களகரமான இந்த நல்ல நாளில் குரூப் மூன்றுக்கு ஒரு ஆசீர்வாதம். என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, முதல் செய்தி வந்திருக்கிறாங்க. என்ன அந்த ஆசீர்வாதம்? குரூப் த்ரீ, இந்த நல்ல நாளில் குரூப் த்ரீக்கு ஒரு ஆசீர்வாதம். என்ன அந்த ஆசீர்வாதம்? இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க குரூப் த்ரீ. சரி, முதல் செய்தியை பார்க்கலாம். உங்களுக்கு வந்திருக்கிறது ஃபோர் ஆஃப் கப்ஸ். ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே எனக்கு வந்து தோல்வி மேல தோல்விதான் அடைஞ்சிருக்கு கடவுளேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க பிரார்த்தனை பண்றீங்க. ஆனா எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பிரபஞ்சமே ஒரு வாய்ப்பு தர இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இந்த வாய்ப்பெல்லாம் சும்மா கிடைக்காது இல்லையா? நீங்க என்ன முயற்சி போட்டிருக்கீங்களோ அதுக்கு ஏத்தாவாறு போலதான் உங்களுக்கு அந்த பதில்களோ முடிவுகளோ உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஆனா நீங்க எதிர்பாராத நேரத்துல தான் இந்த வாய்ப்பு, இந்த ஆஃபர், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ரொம்ப கவலையா இருப்பீங்க போல இருக்கு குரூப் த்ரீ. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வரும் அப்படிங்க. பாத்தீங்களாங்க, அதே தாங்க எயிட் ஆஃப் வான்ஸ். கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி குரூப் த்ரீ உங்களை நோக்கி வருகிறது. இந்த செய்தி வந்து நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது, ஒரு நல்ல செய்தி வருகிறது, வேகமாக வருகிறது. இன்னும் அடுத்த ரெண்டு மூன்று வாரங்களில் நீங்க கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை கேட்பீங்க. நல்ல செய்தியை உங்களை வந்து அடையும். அது ஒரு மின்னஞ்சல் மூலமாக, ஒரு கால் மூலியமாக, ஒரு மெசேஜ் மூலியமாக அந்த மாதிரியான ஒரு செய்தி உங்களை வந்து அடைகிறது. ஏதேனும் நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட போய் பேச போறீங்க, ஒரு கம்யூனிகேஷன் நடக்குது அப்படின்னாலும் உங்களுடைய தோல்விகளை பத்தி பெருசா எதுவும் பேசிக்காம கிடைத்த இந்த வாய்ப்பை வந்து எப்படி நான் சிறப்பா பயன்படுத்திக்க போறேன், நான் நிரூபிச்சு காட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையான பேச்சு வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறது மிகவும் நல்லது அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஆசீர்வாதம் குரூப் த்ரீ. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம் குரூப் த்ரீ, பார்க்கலாம் என்ன அந்த வாவ், தி எம்ப்ரஸ். அதே தான் குரூப் த்ரீ. ஒண்ணுமே நடக்கலையே, எல்லாமே தோல்வி மேல தோல்வியில தான் போய்கிட்டு இருக்கு. ஒன்று சிறப்பாக இல்லை, நான் எவ்வளோ வேலைக்கு எழுதி போட்டிருக்கேன், எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கேன் இந்த பரீட்சை எழுதுறதுக்கு, எவ்வளவு நான் அல அலன்னு அலைஞ்சிருக்கேன் இந்த வாய்ப்புக்காக, ஆனால் ஒன்றுமே சரிப்பட்டு வரலையே. ஆனால் நீங்கள் அப்பையும் விடலை, இன்னும் விடா முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறீங்க. நல்ல ஒரு செய்தி, நல்ல பதில்கள், நல்ல முடிவுகள், நல்ல வாய்ப்பு வருகிறது. அதோடு the Empress, there is a new project, new offer, new opportunity is coming towards you. உங்களை நோக்கி நல்ல செய்தி, நல்ல வாய்ப்புகளே உங்களை நோக்கி வருகிறது குரூப் த்ரீ. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த செய்தி. ஏதோ பிரெக்னன்சிக்காகவும் நிறைய முயற்சிகள் போட்டு அந்த அளவுக்கு வெற்றி இல்லை, அது வந்து ஆரோக்கியமாக உங்களுக்கு அமையலை. ஆனால் இந்த முறை பிரெக்னன்சி மட்டும்தாங்க, கண்டிப்பாக அது எல்லாருக்கும் இல்லை இல்லையா, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க அந்த செய்தியை சொல்கிறாங்க. அது பொருந்தினதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் போட்டு ரொம்ப ஆரோக்கியம் இல்லாத ஒரு ப்ரெக்னன்சியாக உங்களுக்கு இருந்திருக்கலாம். பட் இந்த முறை ப்ரெக்னன்சி சம்பந்தமான ஒரு செய்தி நேர்மறையாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போறீங்க, அல்லது ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. தாயும் பிள்ளையும் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க அப்படிங்கிறது. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு இந்த நல்ல நாள்ல ஏதோ ஒரு குழந்தை உங்க வீட்டுக்கு வர்ற வருவாங்க, வரலாம். அல்லது வந்து நீங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கன்னா இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு குழந்தை பிறக்கலாம், பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மங்களகரமான ஒரு செய்தி இல்லையா? விநாயகரே உங்க வீட்டுக்கு வருவது போல இந்த செய்தி சொல்லப்படுது. அற்புதமான ஒரு செய்திங்க. சரி, குரூப் த்ரீ ஆரக்கல் மூலியமாக கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்ன? ஆரக்கல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நல்ல நாள், உங்களுக்கு இந்த நல்ல நாளில் என்ன அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க ஆரக்கல்? அவங்களே வந்திருக்கிறாங்க. குரூப் த்ரீ பார்க்கலாம். செல்ஃப் எக்ஸ்பிரஷன். இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க போல இருக்கு, மங்களகரமாக இருப்பீங்க. ஏதோ ஒரு தேஜஸ் உங்க முகத்துல தெரியும். ஆஹ் நீங்களே இப்ப இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் பார்க்காதவங்களாம் கூட உங்களை இன்னைக்கு பார்ப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க உங்களை அழகுபடுத்திக்கிறதும், உங்களோட பேச்சுல ஒரு இனிமை இருக்கும், பார்ப்பதற்கு ஏதோ ஒரு தேஜஸ் இருக்கும் அப்படிங்கிறது. ஏதாவது இந்த குரூப் த்ரீயை தேர்ந்தெடுத்தவங்க நீங்க ரொம்ப அமைதியானவங்க போல இருக்கு, ரொம்ப பேச மாட்டீங்க போல இருக்கு. பட் இன்னைக்கு சில பேரோட மனமிட்டு பேசுறது நல்லது, அவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்றது, வாழ்த்துறது, பாராட்டு தெரிவிக்கிறது, இது வந்து அவங்க வந்து உங்களை ஆசீர்வாதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
குரூப் த்ரீ வாழ்த்துக்கள். சரி, கடைசியாக இந்த சிவப்பு ஃபெதர், ஆ இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்டினல் வந்திருக்கு. கார்டினல்னாலே வந்து ஹைரோஃபண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. டெரோல ஹைரோஃபண்ட்னாலே ஒரு திருமணம் செய்தியாக இருக்கலாம், திருமணமானவர்களாக இருக்கலாம், திருமணத்துக்கு தயாராக இருக்கலாம், திருமணம் பண்ணிக்கலாமாங்கிற ஒரு யோசனையில கூட நீங்க இருக்கலாம். அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் நீங்க வந்து மேனேஜர்ஸா இருக்கலாம், ஒரு நல்ல தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம் குரூப் த்ரீ. சரி, stand tall and proud, see the leadership role unfolding ahead of you. அதே தான், தைரியமாக நில்லுங்க. அதான் நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தேன், நீங்க ரொம்ப அமைதியானவங்க போல இருக்கு. ஆனா இன்னையிலிருந்து கொஞ்சம் எல்லார்கிட்டயும் மனமிட்டு பேசுறது, ஒரு பாராட்டு தெரிவிக்கிறது, ஒரு நல்லதை எடுத்து பகிர்ந்துக்கிறது, ஒருத்தவங்களை பார்த்து நோ இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா உடுத்திருக்க, அந்த மாதிரி ஒரு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு கண்டிப்பாக the Empress and the Cardinal கார்டை வைத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய குறிப்பிட்டவர்களுக்கு அந்த செய்தி வந்து என்ன அப்படின்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், தலைமை பொறுப்பு. அதோடு நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்யல அப்படி நீங்க வேலை செஞ்சிருந்தாலும் நீங்கள் மற்றவர்களுக்கு சிறப்பான உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். அதனால எப்பொழுதுமே குனிஞ்சு நிக்காம நிமிர்ந்து நில் அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்பிக்கையோடு நிமிர்ந்து நில் குரூப் த்ரீ. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.